வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் இந்தியாவுடைய சொத்தை தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறார். ஏழை மக்கள் வயிற்றிலே அடித்து கிட்டத்தட்ட இந்தியாவில் முன்பெல்லாம் இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் என்று நாம் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த காலம். தற்பொழுது இந்தியாவில் சிறு குறு நடுத்தர விவசாயிகள் 65% பேர் இந்த நாட்டிலே விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால், தேர்தல் அறிக்கையிலே சொன்னார் மோடி, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் உள்ள விவசாயத்தை மேம்பட செய்வேன் என்று சொன்னார். நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு இந்தியாவில் 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னார். நான் ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் வங்கியிலே இருக்கக்கூடிய 1,86,000 கோடி ரூபாய் பணத்தை 100 நாட்களிலே மீட்டு விடுவேன் என்று சொன்னார். இது மாதிரி பொய்யான பொய்யான அறிக்கைகளை தேர்தல் அறிக்கைகளை சொன்னாரே தவிர, வாக்குறுதிகளை அள்ளி வீசினாரே தவிர, இன்று வரை ஒரு கோரிக்கைகளை விட அவர் நிறைவேற்றவில்லை. இப்படிப்பட்ட அரசு இந்தியாவில் இந்த மோடி அரசு தேவைதானா என்று மக்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். தேச பக்தர்களே, தெருவுக்கு வாருங்கள். இந்த ஆட்சியை ஆற்றுவதற்கு நீங்கள் எல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மோடி அரசு, தாடிக்கார மோடி இந்தியாவிலே அனைத்து மக்களையும் நசுக்கிக் கொண்டிருக்கிறார். தொழிற்சட்டங்கள் வெள்ளைக்காரன் காலத்திலேயே போராடி பெற்ற உரிமைகள் 44 சட்டங்கள். அந்த 44 சட்டங்களை இன்று வெறும் 4 சட்டங்களாக அறிவித்திருக்கிறார். வருகின்ற காலத்தில் ரேஷன் கடைகள் இருக்காது, இலவச மின்சாரம் இருக்காது. 100 யூனிட் கடந்த காலத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த மோடியா இந்த லேடியா என்றெல்லாம் சவால் விட்டு சொன்னார்கள். அம்மையார் ஆட்சியை நடக்கிறது என்று தமிழகத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா ஆட்சியை மறந்துவிட்டார்கள். இன்னைக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மோடியை காவடி தூக்கி கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், இந்த மோடி இந்த லேடியை மிஞ்சி ஒன்றும் பண்ண முடியாது என்று சவால் விட்டார். அவர் பெரிய புகழ்பெற்ற ஒரு முதலமைச்சராக விளங்குகிறார், ஆற்றல் மிகு முதலமைச்சராக இருந்தார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எடப்பாடி காவடி தூக்கி கொண்டு மக்களை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்துக் கொண்டு இன்றைய தினம் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட ஆட்சிகளை அகற்றுவதற்கு பொதுமக்களாகிய நாம் வருகிற நவம்பர் 26 அன்று இந்தியா தேசம் முழுவதும் கிட்டத்தட்ட 30 கோடி பேருக்கு மேல் இந்த வேலை நிறுத்தத்திலே பங்கேற்க இருக்கிறார்கள். கடந்த மாதம் நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் 25 கோடி பேர் இந்த வேலை நிறுத்தத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். இப்ப வரக்கூடிய நவம்பர் 26ஆம் தேதி 30 கோடி பேர் இந்த போராட்டத்திலே ஈடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்கள் எல்லாம் பொதுமக்கள் வருகிற நவம்பர் 26ஆம் தேதி டவுன் ஹாலிலிருந்து புறப்பட்டு போஸ்ட் ஆபீஸ் தலைமை தபால் அலுவலகம் முன்பு அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நடைபெறக்கூடிய மறியல் போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் சிறுகடைக்கு பெரிய முதலாளி, கார்பரேட் முதலாளி இன்றைக்கு மாநகரம் முழுவதும் மாநகரங்கள்ல, தமிழ்நாடுல, இந்தியாவில் உள்ள பெரிய நகரங்கள்ல இன்னைக்கு கடை வைக்கிறேன். விளக்கமாறுல இருந்து செருப்பு வரைக்கும் விற்க போறேன். நமக்கெல்லாம் பாதிப்பு வந்துகிட்டு இருக்கு. இங்கெல்லாம் நம்ம எல்லாம் போய் பாருங்க, இங்க கேட்டா மலிவா கொடுக்குறான்னு சொல்றாங்க. ஒரு 4 வருஷத்துக்கு மலிவா கொடுப்பான். அப்புறம் நம்மளெல்லாம் மூட வச்சுவிட்டு இன்னைக்கு 500 ரூபாய் 50 ரூபாய் விற்கக்கூடிய பொருளை 100 ரூபாய் என்று சொல்வார்கள். இல்லை, இப்ப முன்னாடி எல்லாம் பிளாட்ஃபார்முக்கு போனோம்னா ரயில்வே ஸ்டேஷன்ல 2 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போகலாம். இன்னைக்கு 150 ரயில்களை அம்பானிக்கு விட்டிருக்கிறாரு மோடி. அவன் என்ன பண்ணுவான், அந்த 2 ரூபாய் இருக்கப்பட்டது நாளைக்கு 50 ரூபாய் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டு. இது மாதிரி இன்னைக்கு 10 ஏர்போர்ட் நிறுவனங்கள் இன்னைக்கு தனியாருக்கு விட்டுருக்கு. பொதுத்துறை நிறுவனங்களை பூரா ஒன்னொன்னா அழிச்சுக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. நட்ட கணக்கு காமிக்கிறது, நட்டமா ஏற்படுதுன்னு சொல்லிவிட்டு தனியாருக்கு விடுறது. லாபத்தில் ஓடக்கூடிய 9 நவரத்னா என்று சொல்லக்கூடிய 9 பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கிறது. அதை பூரா இன்னைக்கு தனியாருக்கு தார வார்க்கிறேன். நட்டத்துல போறதை எடுக்க மாட்டான். எது லாபத்துல ஓடுதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அதை லவக்குன்னு கவிக்கிறது. இது மாதிரி போன்ற வேலையெல்லாம் நடைபெறுகிறது. எனவே ஆங்காங்கு உள்ள தோழர்களும் நண்பர்களும் அனைத்து வியாபாரிகளும் வருகிற 26ஆம் தேதி நடைபெறுகிற மறியல் போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற ஏஐடியூசியுடைய மாவட்ட தலைவர் தோழர் KR Dharmarajan அவர்களே, ஏஐடியூசியுடைய மாவட்ட செயலாளர் பொது தோழர் we Singamuthu அவர்களே, விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவரில் ஒருவரும் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் தோழர் க. சுந்தரராஜன் அவர்களே, ஓய்வு பெற்ற சங்கத்தினுடைய தலைவர் தோழர் பி. திருநாவுக்கரசு அவர்களே, விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் ஆர் முருகானந்தம் அவர்களே, சாலையோர வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் நாடிமுத்து அவர்களே, நகரத்தினுடைய செயலாளர் சிற்பி மாவண்ணா உலகநாதன் அவர்களே, மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் சி சுப்புலட்சுமி அவர்களே, தோழர் நகர தலைவர் ஜெயா டீச்சர் அவர்களே, நகரத்தினுடைய சாலையோர பொறுப்பாளர்கள் தோழர் நாகூர் கனி அவர்களே, முகமது இப்ராஹிம் அவர்களே, குளத்தியப்பன் அவர்களே, ஏஐடிசியுடைய பொறுப்பாளர்களில் ஒருவர் தோழர் ஆர் ரமேஷ் அவர்களே, தோழர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் தோழர் ஜெயக்குமார் அவர்களே, தோழர் சத்தியமூர்த்தி அவர்களே, ஆட்டோ தொழிலாளி சங்கத்தினுடைய தலைவர்கள் தோழர் டி கண்ணன் அவர்களே, சரவண குரு அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, மணிமொழி அவர்களே, நூர்ஜஹான் அதாவது மாதர் சங்கத்தினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் நூர்ஜஹான் அவர்களே, நம்முடைய ஊடகத்துறையிலே நமது ஏஐடிசி சார்பிலே பணிபுரிகின்ற தோழர் வெங்கடேசன் அவர்களே, ஏஐடிசி பொது தோழர் பி பாண்டி, நகரக்குழு உறுப்பினர் தோழர் பி பாண்டியராஜ் அவர்களே, கருப்பையா அவர்களே, ராசு அவர்களே மற்றும் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் தலைவர் ராஜேந்திரன் அவர்களே, தேன்மொழி அவர்களே, நிஜாம் அவர்களே, சபியா பேகம் அவர்களே, அஞ்சலி தேவி அவர்களே மற்றும் பெரியோர்களே, நண்பர்களே, கருப்பையா அவர்களே, எல்லோரும் பொறுமையாக கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அடுத்து 24ஆம் தேதி நடைபெறுகிற 24ஆம் தேதி நடைபெறுகிற அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் மக்கள் சந்திப்பு இயக்கம் துண்டு பிரசுரம் வெளியிடுகிறோம். அன்றைக்கும் நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அது.